பெண்ணை வந்து வந்து புதைச்சிட்டு போகிறாங்கன்னா, போனதுக்கப்புறம் திருப்பி நைட் ஒரு 10, 11 மணிக்கு அந்த கல்லறையை உடச்சி எடுத்துட்டு அந்த பொண்ணை வெளியே எடுத்து அது கூட உடல் உறவு பண்ணுறது. பிணத்தோட வேலை செய்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவங்களே அந்த ஜாப்ஸில் போய் சேர்ந்துப்பாங்க. இது வெளியே தெரியாது. இதெல்லாம் தான் கேரக்டரிஸ்டிக். Sanjay Rai கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் வந்து இந்த பிணங்களோட வந்து உடல் உறவு வைக்கிறது, ப்ளஸ் வந்து பிணங்களோட உடல் உறவு வைக்கிறத ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து பார்க்குற மாதிரி அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்றத ஒரு Necrophilia கேங்கே அங்கே இருந்தது. அவர் சொல்கிறாரு, நாங்கள் போகும்போதே அவங்க இறந்து தான் இருந்தாங்க, இறந்துருந்ததோட தான் நான் வந்து செஞ்சேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிளில் வேலிட் மாதிரி தானே தெரியுது. ஏன்னா அவர் வந்து நெக்ரோஃபிலியாவுக்கு இவ்வளோ ப்ரூஃப் கிடைக்குது, அவங்க போகும்போதே இறந்துருந்தாங்கன்றாரு. இறந்தவங்க கூட அவர் வந்து ஆசை ஆசையாக ஜாலியாக வந்து ஒரு ஹெல்ப்பை ஒரு என்ஜாய் பண்ணிட்டு செக்ஸ் பண்ணிட்டு வரதுக்கு 30-35 நிமிஷம். அதான் போலீஸும் சொல்கிறாங்க, ஒரு உடல் உறவு வைக்கிறதுக்கு 30 நிமிஷம் வந்து மினிமம் தேவை. தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ரொமான்ஸ் பண்ணுறீங்க, உடல் உறவு வைக்கிறீங்கன்றது 30 to 35 minutes ஆகும். அதை வந்து அவர் எஜாகுலேட் பண்ணிட்டு வெளியே வராரு. நான் திருப்பி ஆணித்தனமாக நம்புறது, தனிப்பட்ட முறையில் அந்த கொலை மற்றும் கற்பழிப்பில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இல்லை. டீன் மேலே வைக்கிற அலிகேஷன்ஸு, அதுவும் பாருங்கள், அவரோட கேஸ் வந்து நிறைய ஹிஸ்ட்ரி அவர் தான் இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஹாங்காங்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து ஒரு மேல் நர்ஸோட தலைவர் வந்து வேலையை பார்த்துருக்கு. இனங்கள், இவர் பண்ணுற அந்த மொலஸ்டேஷன், இந்த Necrophilia கேங்கு, இதெல்லாம் ஒரு மாதிரி கோரிலேட் ஆகிற மாதிரி தெரியல. இது வந்து இந்த பெண்ணும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வளையத்தில் சிக்கியோ இல்லைனா வந்து ஏதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்போ இவங்க பண்ணுறதை பார்த்துருச்சோ, இது வந்து டீனுக்கு லெவலுக்கு வந்து நான் கொண்டு போவேன்னு சொல்லும் போது டீனே இதில் இன்வால்வ் ஆகிருக்கலாம். முதல்ல வந்து அப்போ இந்த பொண்ணு எப்படியாவது நீங்கள் சைலண்ட்டாக முடிச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி.
சார், இந்த Kolkata doctor படுகொலை இந்த கேஸ் வந்து ஒரு 35 நாளாக போயிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக வந்து இந்த Sanjay Rai-க்கு வந்து நிக்ரோபிலியான்ற நோய் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து இந்த கேசஸில் வந்து இவ்வளோ ஒரு ப்ராக்ரஸ் வந்து ஆகிறது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மன ஆறுதலை தருது. முதல் கட்ட பார்வையை வைக்கிறோம். ஏன்னா வந்து அப்படியே இந்த கேஸை மூடிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு அவநம்பிக்கை, ஒரு அஞ்சுதல் இருந்தது. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வெளியே வருது. இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து திருதிருக்கும் நிறைய திருப்பங்கள் வந்து இந்த கேஸில் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து சொல்லி அந்த தண்டனைலாம் பெற்றால் தான் ரொம்ப சந்தோஷமாக வந்து நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து வெளியே தெரியறது ஒரு 5-10% தான் வெளியே நம்மளுக்கு தெரியுது. இன்னொரு 80-90% உள்ளே வந்து புதஞ்சு தான் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த Necrophilia பற்றி நம்ம அப்பயே நம்ம பேசியிருந்தோம். நம்ம Necrophilia அப்படின்றது வந்து பேர்லேயே இருக்குது சார். நெக்ரோன்றதுனா இறந்து போனது, அதாவது டெத் அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ரோசிஸ்னால். ஃபீலியான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பிடிக்கிறது, பாசம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி வேணால் எடுத்துக்கலாம், அதை காமம் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு இறந்து போன விஷயத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க, இல்லைனா வந்து உடலுறவு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது பேர் தான் நெக்ரோஃபீலியான்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் நெக்ரோஃபேஜியான்றது என்னென்னா இறந்து போனவங்கள சாப்பிட்றது, அது நெக்ரோஃபேஜியா. இன்னும் எக்ஸ்ட்ரீம், இன்னும் அடுத்து அதை கூட சொல்லுவானுங்க போல இருக்கு, நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நெக்ரோஃபீலியாவில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப் ஆஃப் ஆளுங்க வந்து இருக்காங்க. ப்ளஸ் ஒரு 3 கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த நெக்ரோஃபீலியாவுக்கு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெக்ரோஃபிலியாக்ஸ் வந்து ஜென்ரலாக அவங்க வெளியே அந்தளவுக்கு மாட்டிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஆள் ஆல்ரெடி இறந்து போனாங்க. ஸோ இப்போ நார்மலாக உயிரோடு இருக்காங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணவே முடியாது. அதனால் இவங்க அந்தளவுக்கு வெளியே தெரியாது. இப்போ நம்மளோட ஃபாரன்சிக் மெடிசன் புக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இந்த நெக்ரோஃபிலியாக்ஸோட இன்சிடென்ட்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு அன்னோனில் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் கொரோனாவா 3 புள்ளி விழுக்காடு வந்து இறப்பாங்க, மலேரியாவா ஒரு 4% மார்ட்டாலிட்டி, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியுது. ஏன்னா நம்மளுக்கு கரெக்டான டேட்டா இருக்குது. ஆனால் நெக்ரோஃபிலியாக்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ற டேட்டா நம்மக்கிட்ட கரெக்டாக இல்லை. ஏன்னா டேரெக்டாக வந்து இது வெளியே தெரியாது. நிறைய கேசஸில் வந்து பின்புலமாக நம்ம போயின்னு இருக்கும் போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஸோ கரெக்டான இன்சிடென்ட்ஸ் வந்து இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நெக்ரோஃபிலியாக்ஸ் ஜென்ரலாக, அதாவது இந்த பிணத்தை கூட உடலுறவு வைக்கிறவங்க ஜென்ரலாக அவங்கள இந்த பிணத்துக்கு ரிலேட்டடான ஜாப்ஸில் போய் சேர்ந்துப்பாங்க. இப்போ நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, இப்போ கல்லறை இருக்குது, நம்ம சுடுகாடுன்னு சொல்லுவோம்ல, அங்கே ஒரு கேட் கீப்பராக இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்வாங்க. ஸோ that அந்த பணத்தோட ஆக்சஸ் வந்து அவங்களுக்கு டெட் பாடிஸோட ஆக்சஸ் உடனே. ஸோ அதை வந்து ஒரு யங் ஒரு பெண்ணை வந்து வந்து புதைச்சிட்டு போகிறாங்கன்னா, போனதுக்கப்புறம் திருப்பி நைட் ஒரு 10-11 மணிக்கு அந்த கல்லறையை உடச்சி எடுத்துகிட்டு அந்த பொண்ணை வெளியே எடுத்து அது கூட உடல் உறவு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸில் அலைட் ஆகிப்பாங்க. இப்போ example postmortem room, forensic medicine, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி துறையில் வந்துட்டு ஒரு கிளர்க்காகவோ இல்லைனா வந்து ஒரு டைப்ரைட்டர் ஸ்பெஷலிஸ்டாகவோ இல்லை ஒரு லேப் டெக்னீஷியனாகவோ ஒரு வேஷத்தில் இருப்பாங்க. பிணத்தோட வேலை செய்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவங்களே அந்த ஜாப்ஸில் போய் சேர்ந்துப்பாங்க. இது வெளியே தெரியாது. இதெல்லாம் தான் கேரக்டரிஸ்டிக். இப்போ இந்த Sanjay Rai சார் கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதே மாதிரி ஒரு விஷயம் தான். இந்த Sanjay Rai கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட ஃபோனில் எடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து இந்த பிணங்களோட வந்து உடல் உறவு வைக்கிறது, ப்ளஸ் வந்து பிணங்களோட உடல் உறவு வைக்கிறத ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து பார்க்குற மாதிரி அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்றத ஒரு நெக்ரோஃபிலியா கேங்கே அங்கே இருக்குது. ஓகேங்களா. இந்த பிணத்தோட உடல் உறவு வைக்கிற ஒரு கேங்கே அங்கே இருக்குது. இப்போ இதே இன்சிடெண்ட்டை அப்படியே அவர் கொடுத்த அந்த பாலிகிராஃபி டெஸ்ட்டோட நம்ம பொருத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில இன்னும் விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு ஆச்சரியத்தை தரும். அவர் சொல்கிறாரு, நாங்கள் போகும்போதே அவங்க இறந்து தான் இருந்தாங்க, இறந்துருந்ததோட தான் நான் வந்து செஞ்சேன், நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொலை பண்ணலை அப்படின்னு பாலிகிராஃபி டெஸ்ட்டில் அவர் கொடுத்த வாக்குமூலம். ஸோ அவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிளில் வேலிட் மாதிரி தானே தெரியுது. ஏன்னா அவர் வந்து நெக்ரோஃபிலியாவுக்கு இவ்வளோ ப்ரூஃப் கிடைக்குது, அவங்க போகும்போதே இறந்துருந்தாங்கன்றாரு. இறந்தவங்க கூட அவர் வந்து ஆசை ஆசையாக ஜாலியாக வந்து ஒரு ஹெல்ப்பை ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு செக்ஸ் பண்ணிட்டு வரதுக்கு 30-35 நிமிஷம். அதான் போலீஸும் சொல்கிறாங்க, 30-35 நிமிஷம் அந்த ரூமில் இருந்தாருன்னு. ஒரு உடல் உறவு வைக்கிறதுக்கு 30 நிமிஷம் வந்து மினிமம் தேவை. தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ரொமான்ஸ் பண்ணுறீங்க, உடல் உறவு வைக்கிறீங்கன்றது 30 to 35 minutes ஆகும். அதை வந்து அவர் எஜாகுலேட் பண்ணிட்டு வெளியே வராரு. ஓகேங்களா. அவர் சொல்கிறாங்க போகும்போது அது இறந்ததாக இருந்ததுன்றார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பி ஆணிதனமாக நம்புறது தனிப்பட்ட முறையில் அந்த கொலை மற்றும் கற்பழிப்பில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா. ஆல்ரெடி அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்து இவர் அது மேலே போயிட்டு அவர் நெக்ரோஃபிலியாக்குனா உயிரோடு இருக்கவங்களை வந்து பெருசாக பிடிக்காது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி டெத் ஆனவங்கள ரொம்ப ஆசைப்பட்டு போவாங்க. இப்போ கேள்விகள் எங்கெங்கே இழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்படி கரெக்டாக அந்த ரூமில் வந்து போனார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து. ஏன்னா ஒரு மருத்துவமனை கல்லூரியிலலாம் இருந்துட்டு தானே வரும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நான்லாம் கவர்மெண்ட்டில் குஜராத்தில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000மே கம்மி, 2000 ரூம் இருக்கும். புரிஞ்சா நான் சொல்கிறது? ஒரு எத்தனை கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 ஃப்ளோர் இருக்கும் சார்.
ஆர்ஜேகேர் வந்து பெரிய மருத்துவமனை.
பெரிய மருத்துவமனை, ஓகேங்களா? 7லேருந்து 8, இப்போ நம்ம ராஜீவ்காந்தி எடுத்துக்கோங்க, மினிமம் 1000 ரூம் இருக்குமா இருக்காதா? ஓகேங்களா? எத்தனை ரூமு, எத்தனை டிபார்ட்மெண்ட்டு, ப்ரொஃபஸருக்கு ஒரு room, associate, assistant, house surgeon, பேஷண்ட்ஸுக்கு ward அப்படின்னு ஏகப்பட்ட ரூம் இருக்கும். இவ்வளோ ரூம்கள் இருக்கும் போது, இவ்வளோ ஃப்ளோர்கள் இருக்கும்போது, அவர் எப்படி கரெக்டாக வந்துட்டு அவ்வளோ ஹாஸ்பிட்டலில், அதுவும் வந்து வழியில் வந்து ஒரு செக்ஸ்க்காக சோனாகாட்சிக்கு போனாராம், அங்கே கிடைக்கலன்றாங்க. அப்புறம் வந்து வர வழியிலையும் யாரும் கிடைக்கலையா. மருத்துவமனை என்ட்ரு ஆகிறீங்கன்னா உங்களுக்கு செக்ஸ் தான்னா அங்கே எவ்வளோ ஊழியர்கள் அங்கே இருப்பாங்க, எவ்வளோ பேஷண்ட்ஸ்கள் இருப்பாங்க, பேஷண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. எதுவுமே காணாமல் கரெக்டாக இந்த ஃப்ளோருக்கு போயிட்டு அந்த ஃப்ளோரில் தனியாக அந்த செமினார் ரூமில் இந்த பொண்ணு தனியாக இருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி வந்து நம்மளுக்கு வந்து எழுது. ஸோ ஆல்ரெடி இது ஒரு ப்ரீ பிளான்டாக ஒரு எக்ஸிக்யூட்டாக வந்துட்டு பண்ண ஒரு விஷயம் மாதிரி தான் வந்து தெரியுது. மேபி வந்து அவளை தெரியாமல் அங்கே வந்து சாகடிச்சிட்டோம், இப்போ அவள் இறந்துட்டா, நீயும் அதை என்ஜாய் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போய் இவர் அங்கே வந்து பண்ணி அப்புறம் இவர் வந்து தடயங்களை விட்டு இவர் மாட்டி இந்த மாதிரிலாம் வந்து எதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சைமல்டேனியஸாக வந்து இன்னொரு சைடில் பாருங்கள், நம்மளோட டீன் மேலே வைக்கிற அலிகேஷன்ஸு, அதுவும் பாருங்கள் அவரோட கேஸ் வந்து நிறைய ஹிஸ்ட்ரி அவர் தான் இப்போ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஹாங்காங்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து ஒரு மேல் நர்ஸோட தலைவர் வந்து வேலையை பார்த்துருக்காரு, ஓகேங்களா? ஒரு ஹோமோசெக்ஷுவல் ஆக்டில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அந்த ஊர் அரசு இவர் மேலே கேஸ் போட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த டீன் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வைக்கிற அலிகேஷன்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் என்ன, ப்ளஸ் ஃபைலும் ஆயிருக்கு என்னென்னா, பிணங்களை வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, பிணங்களை வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ரைவேட் மருத்துவக் கல்லூரிக்கு வந்து விற்கிறாங்க, வெளிநாட்டுக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிணங்கள், இவர் பண்ணுற அந்த மொலஸ்டேஷன், இந்த Necrophilia கேங்கு, இதெல்லாம் ஒரு மாதிரி கோரிலேட் ஆகிற மாதிரி தெரியல. எல்லாமே பிணத்தை வச்சு செய்கிற ஒரு
எல்லாமே இது பிணத்தை சம்மந்தப்பட்ட மாதிரியே போகுது இந்த கேஸ்.
அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேஸ் வந்து ஒரு ஆங்கிளில் வந்து ஒரு மாதிரி ஒரு ஐடியா வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து இந்த பெண்ணும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வளையத்தில் சிக்கியோ, இல்லைனா வந்து ஏதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்போ இவங்க பண்ணுறதை பார்த்துடுச்சோ, இல்லைனா வந்து இவங்க இதை வந்து டீனுக்கு லெவலுக்கு வந்து நான் கொண்டு போவேன்னு சொல்லும் போது டீனே இதில் இன்வால்வ் ஆகிருக்கலாம். முதல்ல வந்து அப்போ இந்த பொண்ணு எப்படியாவது நீங்கள் சைலண்ட்டாக முடிச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி இப்போ தான் ஏதோ ஒரு கிளாரிட்டி வந்து கேஸில் வந்து இவ்வளோ பேக் ஃபயர் ஆயிருக்க சான்ஸ் வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. இதை தான் வெளியே கொண்டு வரணும்னு தான் நம்ம இவ்வளோ நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். முதல் நாள்லேருந்து என்ன நடந்தது என்ன நடந்தது, இது வெறும் சூசைடு இல்லை அப்படின்ற ஆரம்பித்து இப்போ எவ்வளோ கேங்ஸு, நெக்ரோஃபிலியாக்ஸு, இவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட ஹிஸ்ட்ரி, இந்த அப்புறம் இந்த மாணவர்கள் சொன்ன விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோரிலேஷன் வருது. மாணவர்கள் வச்ச அலிகேஷன்ஸும் அதுதான். இங்கே ஒரு தனி கேங் செயல்படுது, பான் வீடியோ சப்ளை பண்ணுறானுங்க, ஆல்கஹால் சப்ளை பண்ணுறாங்க, பெண்கள் பார்ட்டிஸை நடத்துகிறானுங்க, டீன் கிட்ட போக முடியல, டீனே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆளுங்களாம் வந்து சேர்ந்துருக்காங்க இப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து கோரிலேட் ஆகுது. ஸோ இப்போ தான் அந்த கேஸ் வந்து ஒரு மாதிரி என்ன நோக்கத்துக்கு இந்த மாதிரிலாம் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பின்புலத்தில் தெரியுது. ப்ளஸ் வந்து இன்னொரு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த Sanjay roy தனியாகவே இருக்க மாட்டார், தனியாக இவ்வளோ செஞ்சிருக்க முடியாதுன்றதுக்கு நான் நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். மேலே வந்து பவர்ஸ் அதிகமாக வந்து தேவைப்பட்டிருக்கும் அப்படின்றது ஏன் சொல்கிறேன்னா பாருங்கள், இறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபொரன்சிக் மெடிசன் டெக்ஸ்ட் புக் பிரகாரம் a postmortem must be done in an sunlight அப்படின்னு போட்டிருப்பான், டே லைட்டுன்னு போட்டிருப்பான். அதாவது சூரிய ஒளியில தான் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அதனால் எந்த மருத்துவக் கல்லூரியுமே 3 மணிக்கு மேலே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் நிறைய மார்க்கு ஸ்கார்லாம் தெரியாமல் போகுது. ஆனால் இந்த கேஸில் அவசர அவசரமாக ஈவினிங்கே போஸ்ட்மார்ட்டம் எடுக்கிறாங்க.
4 மணிக்கு
ஸோ எடுத்தது தப்பு கிடையாது. பட் ஆனால் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உடனே அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கூப்பிடணும், அவங்கள இன்ஃபார்ம் பண்ணணும், சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸை இன்ஃபார்ம் பண்ணணும், தாசில்தாரை இன்ஃபார்ம் பண்ணணும். இங்கே ஒருத்தரும் கிடையாது. அந்த எஸ்ஐயும் டீன் மட்டுமே வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அங்கே சந்தேகம் வலுக்குது. அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் முடிச்சா சரி முடிச்சிட்டப்பா, அந்த பாடி எங்கே வச்சிருக்கலாம்ல, வச்சுட்டு அந்த என்ன சொல்கிறது வீரப்பன் சார் கேஸோ இல்லைனா வந்துட்டு நம்ம இளவரசன் கேஸில் எய்ம்ஸ்லேருந்து டாக்டர் வந்து பார்த்தாங்க, பிஜிஐ சண்டிகர்லேருந்து வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரி வந்து 2-3 ஃபோரன்சிக் அனாலிசிஸ் பார்க்கணும்ல. அப்படி பார்க்காம இமீடியட்டாக பாடியை கொண்டு போய் எரித்து டிஸ்போஸ் பண்ணுறீங்க. 2. மூணாவது எஃப்ஐஆர் ரொம்ப லேட் டைமில் பதிவு பண்ணுறீங்க.
14 ஹவர்ஸ் கழிச்சு போடுறோம்.
3. நாலாவது அவசர அவசரமாக மறுநாள் காலையில் தலைவர் டீன் வந்து ஒரு ஆர்டர் போடுறாரு, அந்த இடத்த உடனே ரெனோவேட் செய்யுங்க அப்படின்னு ஆர்டர் வந்து போடுறாரு.
ஒரு கொலை நடந்திருக்கு, அதுக்கான அவசியமே இல்லையா அந்த இடத்துல?
இல்லையே, ஒரு கொலை நடந்திருக்கு. இப்போ நான் ஒரு கல்லூரி முதல்வராக இருக்குன்னு என்ன பண்ணுவேன்ட்டு, என் கேம்பஸில் எப்படிடா என் ஸ்டூடெண்ட்டை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து உள்ளே வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க, இடம் முதல்ல சீல் பண்ணுங்கள், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபொரன்சிக் அனாலிசிஸ் எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா யார் பெஸ்ட்டோ வர வைங்க, சிசிடிவி ஃபுல்லாக விடுங்க, போலீஸை உள்ளே விடுங்கன்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு ரொம்ப தீவிரமாக பார்ப்போமா மாட்டோமா? அவசர அவசரமாக எல்லாம் கிடுக்கு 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 கிடுக்குன்னு முடிக்கிறீங்க. அப்படின்னும் போது இந்த மேல் அதிகாரிகள் இன்வால்மெண்ட் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்குது. இப்போ நான் இதை சொல்கிறதெல்லாம் வந்து வந்து யோசிக்கணும் இல்லைன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து ஒரு சயின்ஸ் அறிவு, ஐன்ஸ்டைன் அறிவுலாம் தேவையில்லை. ஒரு சாமானிய மனிதர் இருந்தாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒருத்தர் பண்ணக்கூடிய வேலை கிடையாது. ப்ளஸ் ஹையர் அத்தாரிட்டியோட ப்ரொடெக்ஷன் இதில் ஏன் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிம்பிளாகவே புரியும். இன்னும் லாஸ்ட்டாக இன்னும் ஒன்றே ஒன்று விஷயம், இந்த Sanjay roy அவர்கள் வந்து சொல்கிறா தனியாக போய் பண்ணுறான்ற, கண்டிப்பாக வந்துட்டு தனியாக அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது இவர் தனியாக போய் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம்லாம் அடிச்சிருக்க முடியாது, இவ்வளோ துன்புறுத்திருக்க முடியாது. ஏன்னா அவங்களும் 55 கிலோ கொஞ்சம் நல்லா ஹெஃப்டியாக தான் இருக்காங்க அந்த மேடமும். இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா ஒல்லி குச்சி மாதிரி டிபி பேஷண்ட் மாதிரி வந்து ஒரு பான்பராக் வாய மாதிரி இந்த ஆள் உட்காந்துருக்காரு. இவங்க 2 பேர் வந்து இவர் போய் அவங்க ரேப் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த அம்மா சாத்து சாத்துன்னு கண்டிப்பாக 4-5 அடி அடிச்சிருக்கும், உடம்பெல்லாம் கடிச்சிருக்கும், பிடிச்சி ஒரு 2-3 குத்து குத்திருக்கும் கீழேயே. ஆனால் வந்து இந்த ஆளுக்கு எந்த விதமான அடியும் இல்லாமல் நல்லா வராரு. ஆனால் அவங்கள ரேப் செஞ்சு இவ்வளோ தூரம் அடி வந்து எப்படி வாங்கியிருக்க முடியும்? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து முன்னாடியே இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த Sanjay roy பாலிகிராஃபியில் தப்பாக தெரியாமல் வளரிட்டான் உண்மையை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இவன் ஒரு நெக்ரோஃபிலியாக்கா இருக்கான், அவனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, இந்த ரூமில் வந்து அவள் வந்து இறந்துட்டாடா போட்டோம் நாங்களாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இவர் போய் அவரோட என்ஜாய்மெண்ட் வேலையை பார்த்து ஸ்கேப் போட்டை மாட்டியிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் இன்னும் வெளிப்படத்தன்மையாக வந்துட்டு போலீஸ் வந்து சிபிஐ வந்து சொல்ல மாட்டேன்றாங்க. அப்பப்போ ஏதோ இந்த படத்தோட டீசர் விடுவாங்க தெரியுமா, இவர் நெக்ரோஃபிலியாக், இவர் ஒரு நெக்ரோஃபிலியாக் அப்படின்ட்டு ஓடிடுறாங்க.
அப்பப்போ ஒரு அப்டேட் விடுறாங்க.
அப்புறம் திடீர்னு ஒரு வாரம் அப்புறம் வந்துட்டு இந்த கல்லூரி முதல்வரும் இந்த மாதிரி அப்படின்ட்டு ஓடிடுறாங்க. இந்த மாதிரி ஏங்க வந்து இதுன்னா இப்போ இது விஜய் படம் சார் படமாக ரெடி ஆகிட்டு இருக்குது, ஒரு டீசர் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்குன்னுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு டெய்லி டெய்லி வந்து மக்களுக்கு அப்டேட் பண்ணுங்க. அப்போ தானே வந்துட்டு இதை பார்க்கும் போது மற்றவங்களுக்கு ஒரு பயம் வரும், ஒரு அலறல் வரும். என்னடா இது சிபிஐ இப்படி ஒரு என்கொயரி நடத்துது, நம்மலாம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாரையும் தூக்கி உள்ளே போடுறானுங்கடா, டக்கு டக்கு டக்குன்னு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னும் போது எல்லா மருத்துவக் கல்லூரியும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகாதா? அதை விட்டுட்டு வந்துட்டு சும்மா கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி ஆடிட்டு இருக்கீங்களேன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது.
இப்போ இந்த மார்ச்சரியில வந்து சொல்லப்படுற அங்க மார்ச்சரியில ஒர்க் பண்றவங்களா சொல்றாங்க, சஞ்சய் ராய்ன்றவர் வந்து 7 மணிக்கு மேல அவர் இங்கதான் இருப்பாங்க, அவங்க கேங்கே இங்கதான் இருக்கும், இந்த மாதிரி பான் வீடியோஸ் எல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்றாங்க, விற்கிறாங்கன்ற மாதிரி விஷயம் தான் சொல்றாங்க சார். இதெல்லாம் விற்க முடியுமா சார்?
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது சார், நம்மளுக்கு தெரியல, இருக்குது சார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பான் வெப்சைட் பேருக்கு தடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ப்ரௌசர், பிளாக் ப்ரௌசர் மூலியமாக நீங்கள் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பான் வெப்சைட்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? எப்படி நம்மளுக்கு தெரியும்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறோம், அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டலாம் பேசுவோம், அந்த பசங்கிட்டலாம் நிறைய கேட்பேன், இந்த கூல் லிப் பற்றி கேட்பேன் இதை. ஏன்னா அவங்களோட மக்களோட மனநிலை என்னன்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும்ன்ட்டு. ஸோ அவன் வந்து அந்த பையன் ஒருத்தன் அழகாக காமிச்சான், ஒரு சில டார்க் ப்ரௌசர் இருக்குது சார், இது நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து போனீங்கன்னா எந்த லிங்க் வேணாலும் ஓப்பன் ஆகும், டேரெக்டாக நீங்கள் கூகுளில் அடிச்சு ஓப்பன் ஆகாது அப்படின்ட்டு. அப்போ அது உள்ளே போய் காமிக்கிறான். காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆச்சரியப்படுற வைக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, அதாவது ஒரு 5 வயசு 10 வயசு பையன் பார்த்தோன்னே ஹா அப்படின்றதுக்கு எல்லா கருமத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
டெட் பாடி கூட வீடியோஸ்.
டெட் பாடி கூட டேரெக்டாக வீடியோன்ற கேட்டகரி வந்து இல்லை. ஆனால் டெட் பாடி ப்ராங்க் வீடியோஸ் மாதிரி நிறைய இருக்குது. அதாவது அந்த பொண்ணு இறந்து போன மாதிரி வந்து டெட் பாடி வேஷம் போட்டு படுத்துக்கிட்டு இருக்கோம், அது கூட போய் இவங்க போய் பண்ணுறாங்க. அது வந்து நிஜமான டெட் பாடியா இல்லைனா வேஷம் போட்ட டெட் பாடியான்னு நம்ம அப்போ புரிஞ்சிக்க முடியல. அப்படின்னும் போது அப்போ தான் நான் வந்து இந்த கேஸை பற்றி லிங்க் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு பயங்கரமான இது இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரியான பர்வர்ஷன் வீடியோஸ்க்கு பயங்கரமான மார்க்கெட் இருக்குது. இப்போ ரொட்டீன் பையன் பொண்ணுன்ற வீடியோ வந்து இப்போ சகஜம் மாதிரி வந்து ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பர்வர்ஷனுக்குன்னு ஒரு கூட்டம், இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா, குழந்தைங்களை வச்சு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா it's highly offensive. குழந்தைங்களை வச்சுன்றது ஸ்ட்ரிக்ட்லி அஃபென்சிவ். அப்புறம் இந்த அனிமல்ஸ் வச்சு இந்த மாதிரிலாம், இந்த ஒரு சின்ன நாய்க்குட்டியும் ஒரு பொண்ணும் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனி மார்க்கெட் வந்து இருக்குது. அப்போது இந்த மாதிரி வேலையில் இவங்களெல்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. யாருக்கு தெரியும், முதல்வர்லேருந்து எல்லாருக்கும் வந்துட்டு அந்த கல்லூரி முதல்வர் எல்லாருக்கும் வந்து இதுக்கு ஒரு லிங்க் ஷேர் போகுமான்னு கூட நம்மளுக்கு தெரியல. ஸோ இவங்க எல்லாரும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இருக்கீங்க இல்லை நானே கூட இருக்கேன், நான் டாக்டராக இருந்தால் கூட நைட்டு 10 மணி 11 மணிக்கு எவனாவது போஸ்ட்மார்ட்டம் ரூமில் இருப்பானா சார்? எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ அந்த இடத்துல போஸ்ட்மார்ட்டம் ரூமான்ட்டு நாங்கள்லாம் வந்து வண்டியை திருப்பின்னு இப்படி போவோம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு விதமான பயம் இருக்கும், 11 மணி 12 மணிக்கு ஏன் வேண்டாம் அங்கே போவான்ட்டு.
ஆனா இவங்க ஒரு கேங்கா இதை ஒரு வேலையா பார்த்துருக்காங்க
இது ஒரு வேலையை பார்க்குறாங்கன்னும் போது they are all not normal. புரியுதா நான் சொல்கிறது? இவங்க எல்லாருமே இந்த பர்வர்ஷன் டிசார்டர்ஸோட பழகுனவங்க. அவர் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பழகிட்டு அதை அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதை வீடியோ எடுத்துக்கிட்டு அதை ஒரு சேல்ஸ் மார்க்கெட் ஆகிக்கிட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு விற்றுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியே வர்றது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நல்லதாக ஆரோக்கியமாக தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த விஷயம்லாம் மக்களுக்கு போய் சேரணும். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் இவ்வளோ திங்கிங்ஸ் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அந்த கேஸில்ன்ட்டு.
இல்லைனா இந்நேரம் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாம சூசைடுன்ற மாதிரி முடிச்சிருப்போம். எவ்வளோ மேட்டர் வெளியே வருது பாருங்க.
இந்த மாதிரி சைக்கோங்கெல்லாம் அங்க இருக்க சொல்ல அப்போ ஹாஸ்பிட்டல்லே ஒரு சேஃப்டி இல்லாத மாதிரி தானே சார் இருக்கு. ஒரு டெட் பாடி கூட சேஃப்டி இல்லை இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஹாஸ்பிட்டலே சேஃப்டி இல்லாதது தானே நம்ம வந்து அந்த ஸ்டூடண்ட்ஸோட குமுறலா இருக்கு. 38 மணி நேரம், 40 மணி நேரம் வேலை செய்ய விட்றாங்கய்யா. எங்களுக்கு வந்து ஒரு தூங்க டைம் இல்ல, ஒண்ணும் இல்ல. எவனோ உள்ள வரான், அடிக்கிறான். எவனாவது நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண போனோம்னா பிரச்சனை வருது, ட்ரக்ஸ் புழங்குதுன்றது தானே அந்த ஹாஸ்பிட்டல் மேல இருக்க கம்ப்ளைண்ட். கல்லூரி முதல்வர் இதெல்லாம் தெரிஞ்சுமே கண்டுக்காம போறாரு, ஃபெயில் பண்ணிடுவோன்னு மிரட்டுறாங்க. இதெல்லாம் அந்த ஸ்டூடண்ட்ஸோட ஸ்ட்ராங் அலிகேஷன்ஸ்ல. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த கேஸ் இவ்வளோ பெருசாச்சு. இப்போ ஒரு நிஜமாலே ஒரு கல்லூரி முதல்வர் ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எப்படி சார் அவருக்கு தெரியாமல் வந்துட்டு இந்த போஸ்ட்மார்ட்டம் ரூமில் இந்த மாதிரி பசங்க 11 மணிக்கு உட்காந்துருப்பாங்க? செக்யூரிட்டி எல்லாம் கூப்பிட்டு ஸ்ட்ரிக்ட் மீட்டிங் போட்டு 7 மணிக்கு மேலே இந்த கேம்பஸில் யாரும் சுற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. அன்ஆத்தரைஸ் பர்சன்ஸ் யாரும் உள்ள இருக்கக்கூடாது.
இவங்களுக்கு யார் அங்க அப்ரூவல் கொடுத்தது சார்? இவங்க நைட்ல இவங்களுக்கு அந்த அளவுக்கு இதுவா இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல்.
அவ்வளோதான். அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலோட என்டையர் கண்ட்ரோல் வந்து ஃபஸ்ட்டு டீன், அதுக்கப்புறம் மெடிக்கல் சூப்பரிண்டென்டென்ட், ஹாஸ்பிட்டல் சைடில் எம்எஸ், காலேஜ் சைடில் டீன். இவங்க 2 பேர் தான் மெயின் அத்தாரிட்டி. போலீஸ்லாம் கூட அப்புறம் தான். இவங்க சொல்கிறது தான் அங்கே ஆர்டர். ஏன்னா இது அவங்களோட இடம். அதாவது சொல்லுவாங்களே, இது ஏன் ஏரியான்னுவாங்கல்ல, அது அவங்களோட ஏரியா. அந்த கேம்பஸில் யார் பர்மிஷன், அவங்க பர்மிஷன் இல்லாமல் யாருமே உள்ளே எதுவுமே பண்ண முடியாது சார். அப்போ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் மேலே தெரியாதா? எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே அங்கே உள்ள இவ்வளோ பெரிய கேங், இவ்வளோ பெரிய கூத்தில் ஈடுபட்டிருக்குன்னா அது எவ்வளோ ஒரு வன்மையான கண்டிக்கக்கூடிய செயலுன்னு சொல்லிட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இந்த 150 ml இந்த விஷயம் வந்து உண்மைதான்.
அதுனா சான்ஸ் அதிகமாக இருக்குல்ல சார். ஓகேங்களா? நம்மளுக்கு வெளியே எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. நம்மளுக்கு தான் அந்த படம் மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் டீசர் மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸும் அந்த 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 டெலிகிராம் குரூப்லாம் வந்து இப்போ கொஞ்சம் முடங்கிடுச்சு. முன்னாடியாவது அதில் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் மீடியாஸ்லையும் இல்லைன்னா அந்த பசங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் தான் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன்
டெலிகிராம்ல எந்த வீடியோ சர்ச் பண்றாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இருக்கும். பட் ஆனால் நான் வந்து சொல்கிறது என்னென்னா, அந்த விஷயம் பசங்க என்ன பேசிக்கிறாங்கன்ற லேட்டஸ்ட்டு அப்டேட்ஸ் நிறைய கிடச்சிக்கிட்டு இருந்தது. முதல் ஒரு வாரம் தனியாக ஒரு குரூப் போட்டு அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, டாக்டர்ஸ் எல்லாருமே சேர்த்து விட்டு எல்லா முக்கியமான டாக்டர் எல்லாருமே அதில் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 500 1000 டாக்டர் இந்தியா ஃபுல்லாக இருந்தோம். அதில் அங்கே நடந்த விஷயத்தை எல்லாமே அங்கே பசங்க நம்ம போடுறது, அவங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு அங்கே ஷேர் பண்ணுறதெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அதை வச்சு தான் நம்மளும் வந்து ஸ்டார்டிங்லலாம் ஸ்ட்ராங்காக வந்து இந்த கேஸை வந்துட்டு அரசு சைடில் இல்லாமல் மாணவர்கள் சைட்லேருந்து வன்மையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். இல்லைங்க, இது வந்து சூசைட்லாம் கிடையாது, பொய் சொல்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருக்காங்க, இவ சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம ஆணித்தனமாக பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம பேசுனது எல்லாமே வந்து உண்மையாக மாறும் போது, ஒரு ஜஸ்டிஸ் வரும்போது வந்து நிஜமாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் வந்து உங்களை தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா மீடியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயத்து பக்கம் நின்று இந்த மாதிரி உண்மைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்றது வந்துட்டு ரியலி ரொம்ப சந்தோஷம். Hats off to you people தான். இல்லை அப்படின்னா வந்துட்டு அப்படியே அந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து இது ஒரு சூசைட்னு கேஸை மூடிட்டு நீங்களும் அதை கண்டுக்காமல் அப்படியே போயிருந்தீங்க அப்படின்லாம் இல்லாமல் இவ்வளோ தூரம் அந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணி அதை நம்ம வந்து எடுத்து இந்தியா ஃபுல்லாக சென்சிடைஸ் பண்ணி நேஷ்னல் லெவலில் ஒரு லா இப்போ வந்து அமெண்ட்மெண்ட் ஆகி இந்த லா மூலியமாக எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இந்த மாதிரி ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணணுன்ட்டு கோர்ட்டு போட்டது. இவ்வளோ விஷயம் இந்தியா ஃபுல்லாக எப்படி சார் பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரூ சோஷியல் மீடியான்றதுல இந்த எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மீடியா சோஷியல் மீடியா டூல் இல்லைன்னா இந்த மேட்டர் இவ்வளோ தூரம் நடந்திருக்காது. உங்களால் தான் இந்த லா வந்திருக்கு. உங்களால் தான் இப்போ இத்தனை ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரொடெக்ஷன் வரப்போகுது.
இத்தனை ஹாஸ்பிட்டல் ப்ரொடக்ஷன் வந்தால் எத்தனை பெண்கள் பாதுகாக்கப்படுவாங்க. அந்த பெண்கள் பாதுகாப்பு எல்லா கிரெடிட்டுக்கும் நீங்கள் ஒரு முக்கியமான காரணமாக போய் சேருவீங்கன்றதை நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலான்றதை நான் சொல்கிறேன்.
இப்போ இன்னொரு விஷயம் பெருசா பேசிட்டே இருக்காங்க சார். இந்த 2021ல இருந்து 60ல இருந்து 70 பாடி வருஷத்துக்கு இந்த மாதிரி காணாம போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போது இந்த பாடிஸ் வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ப்ரைவேட் காலேஜஸ் அப்படின்றவங்களுக்கு இந்த ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்களே, படிக்கும்போது அனாட்டமின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த அனாட்டமி சப்ஜெக்ட்ஸில் வந்து இந்த கெடாவர், அதாவது இந்த டெட் பாடியை வச்சு தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வசூல் ராஜா MBBS படத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு டெட் பாடி, அப்புறம் இவரு ஒரு டெட் பாடியில் எடுத்துகிட்டு வருவார், அந்த மாதிரி. ஸோ அந்த டெட் பாடிஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் அவங்களோட பாடியை தானம் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அதுவும் வந்து பாடினும் போது ரோட்டில் இருக்கிற அன்ஹெல்த்தி HIV பாடியெல்லாம் எடுத்துன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பாங்க. அந்த பாடின்றது நல்ல பாடியாக இருக்கணும். ஒரு தாத்தா, நம்ம வீட்டில் வளர்ந்த தாத்தா இறந்துட்டாரு, நம்ம வீட்டில் இருந்த ஒரு பாட்டி இறந்துட்டாங்க, அவங்களாம் தான் பாடியாக வந்து மாறுவாங்க. ஸோ இந்த பாடிஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்கலன்னும் போது அப்படின்ற போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் இந்த டெட் பாடிஸ் வச்சு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, டெட் பாடிஸ்லேருந்து பாருங்கள், நம்ம உடம்பு இறந்தா கூட அந்த கண்களில் உயிர் இருக்கும். அப்புறம் அந்த கண் தானம்னு சொல்கிறாங்களே, ஸோ அந்த ஐஸ் இந்த பகுதியை வெட்டி அதை அந்த கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது, இதெல்லாம் கூட நடக்குது. ஸோ இந்த டெட் பாடிஸை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் நம்ம பண்ணலாம். தோலை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், முடியை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், கண்ணோட வச்சு கண் டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணலாம். அதே மாதிரி இந்த மெடிக்கல் காலேஜஸ்க்குள்ள இந்த பாடியை வந்து 2 லட்சம் 3 லட்சம் விற்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் வேலை இல்லாமல் இருக்கான், ஆனால் ஒருத்தவங்களோட பாடியை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் சைடில் நம்ம ஏதாவது ஒப்படைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னும் போது இந்த பிஸ்னஸ் நம்ம இறங்குவான்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டெட் பாடிஸ்க்கும் இவ்வளோ ஒரு வேல்யூ, ஒரு ஸ்கேம்ன்றது நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது.
அதே மாதிரி இந்த கேஸ்ல வந்து பிளட் சாம்பிள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை மிஸ் பண்ணிட்டாங்க, அதை சரியா பராமரிக்கலன்ற மாதிரி சொல்றாங்க.
கண்டிப்பாக சொன்னாங்க. பட் ஆனால் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னும் போது இந்த பிளட் சாம்பிளை வந்துட்டு ரொம்ப லாஸ்ட்டில் வைக்கிறேன், ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக முதல்ல வந்துட்டு இந்த சிபிஐ சைட்லேருந்து சொல்கிறது, ப்ளஸ் வந்து அங்கே இருக்கிற மீடியாஸ் சொல்கிறது வந்து நான் ரொம்ப லாஸ்ட்டில் வைக்கிறேன். நீ பாடியே விட்ட, பாடியவே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியே எரிச்சிட்ட, அந்த பிளட் சாம்பிளை நீ ப்ரிசர்வ் பண்ணால் என்ன, பண்ணலன்னா என்ன? எனக்கு அங்கேயே கோவம் பயங்கரமாக வருது. முதல்ல நீ வந்து டெட் பாடியை முதல்ல நீ வந்து அந்த அந்த பொண்ணோட வந்து அந்த சடலத்தை வந்து நீ வந்து பாதுகாத்து அதை ஃபொரன்சிக் அனாலிசிஸ் டீம்ஸோட வச்சு பண்ணியிருக்கணும். அதை நீங்கள் விட்டுட்டீங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபொரன்சிக் அனாலிசிஸ் டீமை வச்சுட்டு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த டாக்டலோகிராஃபி, அதே மாதிரி லிப் பிரிண்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய சீலியோகிராஃபி, ஸ்பெஷல் ஃபாரன்சிக் அனாலிட்டிக்ஸ், இவ்வளோ விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கணும். இதெல்லாம் விட்டாங்களா, அந்த பிளட் சாம்பிளை வந்து கொஞ்சம் சரியாக வந்துட்டு சேவ் பண்ணல அப்படின்றது. இதை என்ன சொல்கிறேன்னா அதுவும் தப்பு தான். பட் ஆனால் என்ன சொல்கிறேன்னா அந்த பிளட் சாம்பிள் மூலிமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இது யாரோட பிளட், இந்த உடம்புல இருக்கிற பொண்ணோட பிளட்டா இல்லை வேற ஒருத்தரோட பிளட்டா, அப்படி அது வந்து டீகண்டாமினேட். இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக பண்ண தப்புன்னு நினைக்கிறேன். புரியுதா நான் சொல்கிறது? கண்ணெதிர்க்க பெரிய பெரிய தப்புகளெல்லாம் பண்ணிட்டு இந்த ஒரு சின்ன தப்பை வந்து ரொம்ப லாஸ்ட்டாக பண்ண தப்பு. அதனால தான் நான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்றதை என் ஆங்கிள் வந்து சொல்கிறேன்.
ஓகே, இந்த பிரின்சிபல் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான ஆளா இருக்காரு இல்லையா சார்? இப்போ இவருக்கு எப்படி இந்த 3 வருஷத்துல இவ்வளவு பெரிய சொத்து வந்துச்சுன்ற மாதிரி இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. அதுதான் வந்துட்டு கேள்வி. இப்ப எல்லாமே அதெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்களே. அதெல்லாம் சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து எல்லாரும் கொஞ்சம் பயந்தா சரி. எல்லாம் நேர்மையான வழியில போய் சம்பாதிக்கணுன்ட்டு. இவ்வளோ சொத்து எப்படி சொன்ன மாரி எப்படி வந்தது? அவங்களோட ஒய்ஃப்க்கு இவ்வளோ சொத்துக்கள் வந்து அவர் பேர்ல இருக்கு. காஸ்ட்லி கார் இருக்கு. அப்படின்னும்போது, அப்ப வைக்கிற எல்லாமே வந்து கிட்டத்தட்ட உண்ம தானே. ஒரு கல்லூரி முதல்வருக்கு கவர்மெண்ட்லனா கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு 4 லட்சம் கிடைக்கும். ஓகேங்களா? 3.5 லட்சம், 4 லட்சம் ஒரு மாசத்துக்கு கிடைக்கும். அவ்வளோதான். அதுக்கு மேல வந்து சம்பளம்லாம் இருக்காது. அப்படின்னும் போது இவ்வளோ சொத்து குவிப்புன்றது எப்படி வந்து நடக்குது? ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இல்லீகல் அஃபேர்ஸு, இல்லீகலா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டெட் பாடி ஸ்கேம்ஸு, உள்ள வர ஸ்கீம்ஸில், உள்ள வர இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து ஸ்கேம் பண்ணுறது, உள்ள வந்து இப்போ மருந்துகளுக்கு இவ்வளோ ரேட்டுனா இவர் வந்து இவ்வளோ ரேட் எனக்கு கொடுக்கணும், அப்போ தான் வந்து அப்ரூவ் பண்ணுவேன்றது அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயத்தில் சம்பாதிக்கிறாங்கங்க. அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா, நிஜமாலே கரெக்டாக இருந்தாங்கன்னா மக்களுக்கு மருத்துவம் ரொம்ப அழகாக போய் சேரும். ஓகேங்களா? இவங்க வந்து வர மெஷின்லேயும் வந்து நிறைய ஸ்கேம்ஸ் இது இதுன்னு பண்ணுறதுனால வரக்கூடிய அந்த பொருட்கள் வந்து கொஞ்சம் தராதரம் கம்மியாகவோ,
யாரும் கேட்க மாட்டாங்களா சார் ஒரு ஹாஸ்பிட்டல்ல?
அவங்க தானே சார் டாப் போஸ்ட்டில் இருக்காங்க. டெண்டர் எடுக்கிறது அவங்க தான். கவர்மெண்ட்டில் சொல்லி டெண்டர் எடுக்கிறது அவங்க தான். அத்தாரிட்டி சைன் பண்ணுறது அவங்க தான். அவங்க தான் அந்த பவரில் இருக்கும் போது கீழே இருக்கிறவங்க வந்து என்ன விஷயங்கள் இருக்கோ அதை வச்சு வேலை செய்ய முடியும். மீட்டிங்க்கு போகும்போது சொல்ல முடியும், இந்த வென்டிலேட்டர் சரியில்லை சார், இந்த மருந்து கொஞ்சம் இது சரியில்லை சார், எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு. ஆனால் எந்த கம்பெனி வென்டிலேட்டரை வாங்கணும், இல்லை எந்த மெடிசன் வாங்கணும்னு முடிவெடுக்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு கீழே இருக்கிற ஆளுங்க பொறுப்பு இல்லை. அங்கே தான் பவர்ன்றது ஒன்று வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் மாறும்னு நம்புகிறேன்.
இப்போ அங்க வந்து இங்க ஸ்டூடெண்ட்ஸும் டாக்டர்ஸும் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க இல்லையா சார்? அவங்களோட ஒரு 5 கோரிக்கை வச்சிருக்காங்க சிஎம் கிட்ட. இது தொடர்ந்து அவங்களும் பேசிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா சார்?
நீங்கள் அதை சொன்ன மாதிரி அவங்க 5-6 கோரிக்கை வந்து வச்சுருக்காங்கன்றீங்க. இதில் எல்லாமே நியாயமாக தானே இருக்குது. எந்த கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அநியாயம்னு சொல்ல முடியும். முதல்ல வந்து அவங்க நிறைய விஷயங்கள், இப்போ நான் உங்கள் எப்படி உங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி கேள்விகளாக கேட்குறோன்னு டவுட்லாம் கேட்குறனோ, அதை வந்து வந்து அவங்க வந்து முதல்வர்கிட்ட வந்து ஒரு லைவ்ல கேட்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க முதல்வர் தானே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டேட்டுக்காக தானே இருக்காங்க, நம்ம ஊர் மக்களுக்காக தானே இருக்காங்க, ஓட்டு அந்த பசங்க தானே போடுறாங்க. அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது உங்களுக்கு சேர்ந்த பெண் ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னும் போது நீங்கள் அதை ஒத்துக்கிட்டு சொல்லுங்கப்பா, என்ன கேள்விகளாலும் கேளுங்க, நம்ம சைட்லேருந்து பதில் வரணும்னு வந்து தைரியமாக நம்ம சொல்லலாமா? அதுக்கே மறுக்கணும் லைவ்ல சொல்கிறது? தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கேன், இப்போ come let's go let's talk அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ that ஏன்னா நம்ம மேலே தப்பு இல்லை, என்ன தான் நடக்குதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுல அதில் நான் ஸ்டூடெண்ட் சைடில் தான் திருப்பி நிற்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டலையும் சிசிடிவி பொருத்தணுன்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ சைட்லேருந்தும் போய் கவர்மெண்ட் சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு. அதையும் இவங்க ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க. அது வந்து 100க்கு 100% வந்து உண்மை. மூணாவது வந்து யார் யார் குற்றவாளிகன்றதை நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இதை சொல்லி தானே ஆகணும். அதை தானே நம்ம இவ்வளோ நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை ஏன் இந்த டாபிக் உட்காந்து நம்ம திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்க போகிறோம்? கொல்கட்டா விஷயமா நம்ம 4வது 5வது வாட்டி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா யார் இதுக்கு பின்னாடி இருக்கா, யார் இதுக்கு பின்னாடி இருக்கான்றது தானே இவ்வளோ தூரம் நம்மளோட பேச்சு இருக்குது. இப்போ இந்த Necrophilia கேங்குன்றீங்க, யார் அந்த கேங்கில் இருந்தால், முதல்வருக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு, முதல்வர் மட்டுமா இல்லை அங்கே இருக்கிற பெரிய பெரிய தலைங்களோட பசங்களா அப்படின்ட்டு இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வரணும்ல. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, மாணவர்கள் சைட்லேருந்து வச்ச எல்லா கோரிக்கைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டான கோரிக்கை. ஓகேங்களா? அதில் வந்து எந்த விதமான பின்னோக்கம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்வர் அதுக்கு செவிசாய்ஞ்சு தயவு செஞ்சு இந்த கோரிக்கைகள்லாம் ஏற்று மாணவர்களுக்கு நல்லது செய்யணுன்றது தான் நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது.
இப்போ சஞ்சய் ராயை வந்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சஞ்சய் ராயும் வந்து நிக்ரோஃபிலியான்ற ஒரு டிசார்டர் இருக்குன்னு அவரை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்காங்க சார்?
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நெக்ரோஃபிலியான்றது சைக்காட்ரி கிடையாது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, இது மன நோயாளி கிடையாது. இது வந்து செக்ஷுவல் பர்வர்ஷன் என்ற டாபிக் கீழே வரும். அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆசை அப்படின்னு சொல்கிறாங்களோ அது கீழே தான் வரும். இப்போ வந்து மனநோயாளினா என்னென்னா, அவன் கரெக்டாக சாப்பிட மாட்டான், அவன் ட்ரெஸ்ஸு போட தெரியாது, நியூடாவோட சுற்றிக்கிட்டு இருப்பான். இவர் கரெக்டாக ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டுன்னு வரல, கரெக்டாக தட்டில் வச்சா சாப்பிட்றல, பாத்ரூம்லாம் கரெக்டாக அங்கே தான் போயிடணும்னு தெரியுதுல, எல்லாம் தெரியுதுன்னும் போது you are not mentally affected, you are a normal but with a cruel thinking. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இது வந்து ஐக்யூ ப்ராப்ளம் கிடையாது. அதனால் வந்துட்டு இவர் வந்து எஸ்கேப் ஆயிடலாம் இந்த பெர்வர்ஷன் டிசார்டர்னால. பெர்வர்ஷன் டிசார்டர் தான் முதல்ல தூக்கி கொண்டு உள்ளே போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஏன்னா நிர்பயா கேஸ்லயும் அப்படிதான் ஆச்சு. அவர் மைனருன்னு சொல்லிட்டு அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
மைனருன்றது வேறு சார். இது மைனருன்றதுன்றது ஏஜ்னால சின்ன பையன் அவனுக்கு அப்படின்றதுனால அந்த ஜெயிலு, ஜுவலைன் கோர்ட்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேஸ் மாறும். ஆனால் இந்த செக்ஷுவல் பர்வர்ஷன் டிசார்டர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இந்த அவங்க வந்து மென்டலி ஐக்யூ லோ, அவங்க ஒரு மென்டல், அவங்க ஒரு மனநோயாளின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம பொருத்த முடியாது. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காரணமாக காமிச்சு, நெக்ரோஃபிலியா காரணமாக காமிச்சு எந்த விதத்திலும் எஃபெக்ட் ஆகாது. கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும்.
ஏன்னா சஞ்சய் ராய் வரைக்கும் தான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கேஸை விசாரிச்ச அந்த இன்ஸ்பெக்டரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து இந்த கேஸ் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்?
என்னோட பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இது இன்னும் ஒரு 6 மாதம் 7-8 மாதம் வரைக்கும் இந்த கேஸ் வந்து அடுத்து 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 அடுத்துன்னு போயின்னு தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து மாணவர்கள் சொல்கிற மாதிரி இந்த கேஸை ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ஆக்கி டெய்லி பேசிஸில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறது தான் வந்து நல்லது. அதேமாதிரி இப்போ கிடச்ச ப்ரூஃபை வச்சு யார் யாரெல்லாம் அக்யூஸ்ட் 1 A1 A2 A3 இருக்காங்களோ இமீடியட்டாக அவங்களெல்லாம் வந்து உடனே ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு அவங்களுக்கு இமீடியட்டாக தண்டனைங்களை வந்து ஒன்று சைமல்டேனியஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்றது நம்மளோட கோரிக்கையாக வந்து இருக்குது. ஒன்று மட்டும் உறுதி, இந்த கேஸ் வந்து எல்லா குற்றவாளிகளும் கண்டுபிடிச்சி எல்லாருக்குமே தண்டனை கிடக்குமான்றது உறுதியாக தெரியல. ஆனால் ஒரு 2-3 பேருக்காவது கண்டிப்பாக மாட்டுவாங்க. ஆனால் இந்த ஒரு கேஸை வச்சு எல்லாருக்கும் ஒரு அச்சம் வருது அப்படின்றது 100க்கு 100 உண்மை. இந்த கேஸை வச்சு நேஷ்னல் ஃபுல்லாக கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கன்றது 100க்கு 100 உண்மை. இதெல்லாம் வந்து இந்த கேஸை வச்சு நடந்திருக்கிற ஒரு சில நல்ல விஷயங்களை நான் பார்க்குறேன்.
ஓகே. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2001ல ஒரு பையன் இறந்துருக்கான் சார். இதே மாதிரி இவங்க தற்கொலைன்னு சொல்லிட்டு இந்த கேஸை மூடி மறைச்சிருக்காங்க. இதே மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு தானே சார் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து தற்கொலைன்னு சொல்லி மூடி மறைக்கிறது இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேஸ் கூட பெருசானதுக்கு முக்கியமான காரணம் வந்து இதுவும் தற்கொலைன்னு தானே சார் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, சூசைடுன்னு தானே சொன்னாங்க. ஸோ இந்த கேஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகினதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் காலேஜுக்குள்ளே நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது ஒரு டாக்டருக்கு நடந்திருக்கு, ப்ளஸ் ஒரு பிஜி டாக்டருக்கு நடந்திருக்கு. இது அதுவும் ஒரு பெண்மணி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஒரு ரோட்டில் போடுறவங்க ரோட்டில் போயின்னு இருக்கேன், இப்போ நான் இருக்கேன் டாக்டர் தான், ரோட்டில் போகிறவங்க நடந்ததுன்னா அந்தளவுக்கு அது பேச்சு பொருளாக ஆகாது. ஆனால் ஒரு மெடிக்கல் காலேஜ் கேம்பஸ்குள்ளே வந்து உள்ளே இருக்கிற ஒரு செமினார் ரூம், அதாவது அவங்களோட ரூமில் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல she has been brutally raped and மர்டர்ன்றது கண்டிப்பாக எல்லாம் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அவ்வளோ செக்யூரிட்டியாக இருக்க வேண்டிய ஒரு இடத்துல எப்படி இந்த மாதிரி ஒன்று நடக்கலாம் அப்படின்றது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இங்கே நடந்ததுனால தான் வெளியே தெரிஞ்சுது. இதே இந்த பொண்ணு வெளியே நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு சூசைடுன்னு எப்பயோ கேஸ் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல சின்ன சின்ன பெண்களோட வாழ்க்கை இந்த மாதிரி போயின்னு இருக்கு, சூசைடுன்னு மூடி மறைக்கப்படுது. அங்கே மேலே இருக்கிற அந்த மிட்டாமிராசுகள், அங்கே இருக்கிற அந்த அதிகாரிகள், அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸை பொய்யா வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன நஷ்டஈடு போட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட விக்டிம்ஸ் இருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு சேர்த்த குரல் தான் இந்த கேஸ். இதை பேஸ் பண்ணி வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் நேர்மையாக மாறணும் அப்படின்றது நம்மளோட வலியுறுத்தலாக இருக்குது.
நன்றி சார்.
நன்றி சார்.